கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்நாளிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கின்ற வாக்கு தத்துவம், சத்துரு உங்களை மேற்கொள்ள முடியாது. சங்கீதங்களின் புத்தகம் நாற்பத்தோராம் சங்கீதம் பதினோராம் வசனம், என் சத்துரு என்மேல் ஜெயம் கொள்ளாததினால் நீர் என்மேல் பிரியமாய் இருக்கிறீர் என்று அறிவேன் என்று சங்கீதக்காரன் தாவீது சொல்லுகிறார். இந்த வசனத்துடைய விளக்கம், சத்துருக்கள் நெருங்கினாலும் அவர்கள் ஜெயம் கொள்ள முடியாதுன்னு சொல்கிறார். சத்துருக்கள் நெருங்கினாலும் அவர்கள் நம்மளை மேற்கொள்ள முடியாது என்று தாவீது தன்னுடைய அனுபவத்திலிருந்து சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த சங்கீதத்தை தாவீது எப்பொழுது பாடுகிறார் என்று சொன்னால், தன் மகனாகிய அப்சலோமாலே தாவீது துரத்தப்பட்ட பிற்பாடு பதினாறு மாதம் கழித்து தாவீதை ஜெயமாக கர்த்தர் அரண்மனைக்கு கொண்டு வந்த பிற்பாடு அந்த பதினாறு மாதம் அளவும் தாவீது காடுகள் அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறார். ஆண்டவர் தாவீதுக்கு ஜெயத்தை கொடுத்து அரண்மனைக்கு வந்த பிற்பாடு ரெண்டு சாமுவேல் இருபதாம் அதிகாரத்தில் இந்த சங்கீதத்தை அவனை பாடுகிறார். நாற்பத்தோராம் சங்கீதத்தை தாவீது பாடுகிறார். அது தாவீது தன்னுடைய அனுபவத்தை தான் இந்த இடத்துல பாடுகிறார். அப்போது தாவீதுக்கு எத்தனையோ சத்துருக்கள் இருந்தாங்க, நெருங்கினாங்க. அவரை மேற்கொள்ளாதபடி கர்த்தர் பாதுகாத்ததுக்கு காரணம் என்னென்னா, தன் பக்தியோ அல்லது கர்த்தருக்கு தான் செய்த காரியங்களை மேன்மைப்படுத்தலை, ஆண்டவர் என் மேல் பிரியமாக இருந்தபடினால தான் என்னை நெருங்கினாங்க, சத்துருக்கள் மேற்கொள்ள முடியவில்லை என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். தாவீதை யாரெல்லாம் நெருங்கினார்கள் என்று ஒரு சிலரை உதாரணப்படுத்தும்படியாய் அடியேன் விரும்புகிறேன். சவுல் பத்து வருஷமாக தாவீதை நெருங்குகிறார். ஆனால் தாவீதை அவர் மேற்கொள்ள முடியல. தாவீதை நெருங்கின சவுலை வீழ்த்தும்படியாய் கர்த்தர் பெலிஸ்தர் என்ன ஏற்படுத்தி வைத்திருந்தார். அதே போல தன் மகனாகிய அப்சலோம் தாவீதை நெருங்குகிறார். ஒன்னே ஒன்னேகால் வருஷம் பதினாறு மாதம் தாவீதை துரத்துகிறார். ஆனாலும் தாவீதை மேற்கொள்ள முடியல. அப்சலோமை காலி பண்ண முடியாத கர்த்தர் யோவாப் என்ன பண்ண ஏற்படுத்தின காரியத்தை பார்க்கிறோம். அதே போல் ரெண்டு சாமுவேலின் புத்தகம் இருபத்தோராம் அதிகாரத்தில் பெலிஸ்தனாகி ஒரு ராட்சத மனுஷன் தாவீதுக்கு பின்புறத்தில் வந்து பட்டயத்தை ஓங்கும்போது அபிஷாய் என்பவர் தாவீதுக்கு உதவியாக வந்து அந்த ராட்சதனை கொன்று போடுகிறத என்ன பண்ண பார்க்கிறோம். ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, தாவீது இதை தன்னுடைய அனுபவத்திலிருந்து தான் சொல்கிறார். சத்துரு என் மேல் ஜெயம் கொள்ளாதது இருக்கிறது என்னுடைய பக்தி, என்னுடைய பரிசுத்தமோ அல்லது நான் நடந்து கொள்கிற முறையே அல்ல, என் ஆண்டவர் என் மேல் பிரியமாக இருக்கிறார் என்று சொல்லுகிறார். ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, கர்த்தர் நம் மேலே பிரியமாக இருக்க நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி எபிரே ஒரே ஒரு காரியத்தை உங்களோடு சொல்லும்படியாக விரும்புகிறேன். எபிரேயருக்கு நிருபம் பதினோராம் அதிகாரம் ஐந்துலேருந்து ஆறு வரைக்கும் நம்ம வாசித்து பார்ப்போம்னா, ஏனோக்கு எடுத்துக்கொள்வது எடுத்துக்கொள்வதற்கு முன்பதாகவே தேவனுக்கு பிரியமானவன் என்று சாட்சி பெற்றார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஏனோக்கு என்று சொன்னால் பிரதிஷ்டை என்று சொல்லி பொருளாக இருக்கிறது. எந்த கர்த்தருடைய யாரு க அதாவது ஊழியக்காரராக இருக்கட்டும், கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கட்டும், அல்லது நம்முடைய குடும்பமாக இருக்கட்டும், கர்த்தருக்கென்று பிரதிஷ்டை பண்ணி பொருத்தனையோடு நம்ம வாழும்போது கர்த்தர் நம்ம மேலே பிரியமாக இருக்கிற தேவனாக இருக்கிறார். உதாரணத்துக்கு ஒன்று சாமுவேலின் புத்தகம் ரெண்டாம் அதிகாரம் பத்தொம்போதுலேருந்து இருபத்தொன்று வரைக்கும் வாசித்து பார்ப்பேன்னா, அன்னாள் சாமுவேலை பிரதிஷ்டை பண்ணாங்க. பிரதிஷ்டை பண்ணது கர்த்தருக்கு பிரியமாக இருந்தால பின்னும் அன்னாளை ஆசீர்வதித்து மலடியாய் காணப்பட்ட அவர்களுக்கு ஏழு பிள்ளைகளை கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆக இந்த வார்த்தையை கேட்கிற அன்பான தேவ பிள்ளைகளை, தேவனுக்கு ஒரு பிரதிஷ்டை உள்ள வாழ்க்கை வாழ்வோம். உலகத்தாரை போல அல்லது அதாவது தேவனுக்கு பிரியமில்லாத நம்ம காரியங்களை ஈடுபடாதபடி கர்த்தருக்கென்று நம்ம ஒரு பிரதிஷ்டையோடு நம்ம ஜீவனம் பண்ணும்போது கர்த்தர் நம்ம மேல் பிரியமாக இருப்பார். சத்துருக்கள் நெருங்க தான் செய்வாங்க. சத்துருக்கள் நம்மளை மேற்கொள்ள அதாவது முயற்சிக்க தான் செய்வாங்க. ஆனாலும் அவர்கள் நம்மளை மேற்கொள்ளாதபடி நம் தேவனாகிய கர்த்தர் நம்மளை பாதுகாப்பார். நாம் செய்ய வேண்டிய காரியம் கர்த்தருக்கு பிரியமுள்ள பிள்ளைகளாக நாம் காணப்பட வேண்டும். ஆகவே தான் தாவீதை குறித்தும் ஆண்டவர் சொல்கிறாரு, தாவீது என் இருதயத்துக்கு ஏற்ற தா தாசன் என்று சொல்லுகிறார். தாவீது கர்த்தருடைய இருதயத்தில் என்ன இருக்கிறதோ, அவருடைய அவருடைய விருப்பம் என்ன இருக்கிறதோ அதன்படி நடந்து கர்த்தருக்கு மகிமையாக காணப்பட்டார். ஆக இந்த வார்த்தையை கேட்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, சத்துரு உங்களை மேற்கொள்ளவே முடியாது. நெருங்குவாங்க, பயம்பொருத்துவாங்க, பல உபாய தந்திரங்களை அதை ஏற்படுத்தி நம்முடைய எல்லா வாசல்களையும் அடைக்க பார்ப்பாங்க. ஆனாலும் ஜெயம் கொள்ள முடியாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்ம இன்றைக்கு கர்த்தருக்கென்று ஒரு பிரதிஷ்டையோடு காணப்படுவோம். ஆண்டவர் நம்மேல் பிரியமாக இருப்பார். கர்த்தர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். Praise the Lord.